நடக்குது. ஆணவ கொலை இருக்காது. அந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி திமுக ஆட்சி வந்துச்சுன்னா இந்த மாதிரி நடக்கவே நடக்காது.
எங்க ஒருக்கா சொல்லு.
நினைக்கிற மாதிரி திமுக ஆட்சி வந்துச்சுன்னா இந்த மாதிரி நடக்கவே நடக்காது.
மர்க்கா சொல்லு.
ஆணவ கொலை இருக்காது.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
உலகத்திலேயே சிறந்த மாடல் இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கக்கூடிய அப்பாவோட ஆட்சியில தான் இந்த ஆணவ படுகொலைகள் ரொம்ப அதிகமா நடந்திருக்கு.
எப்படி கணக்குல வேணா நான் வீக்கு, ஆனா 10 கேட்டா போட்டுக்கல.
15க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இதுக்கு ஏதாவது தீர்வு உண்டா அப்படின்னா இன்ன வரைக்கும் எந்த ஒரு கொலைக்கும் நியாயமான தீர்ப்பு கிடைச்சதில்லை.
என்ன எல்லாரும் என் மாமா மச்சான்.
இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய சிறுத்தைகள் கட்சி அவங்க வேங்கை வயல்ல நடந்த பிரச்சனைக்கு கூட இன்ன வரைக்கும் அவங்களால தீர்வு காண முடியல.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
இப்படி இருந்தும் அவங்க எதுக்கு இந்த கூட்டணி கட்சியில இருக்காங்கன்னு இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
பெரியாரையும் அம்பேத்கரையும் வச்சிருக்காங்க. இவங்க ஒரு சமத்துவத்துக்கான கட்சி. இந்த கட்சி பாத்தீங்கன்னா ஒரு சமத்துவத்துக்கான கட்சி. ஆனா அப்படி இருக்கா நடைமுறையில் அப்படி நடைமுறைப்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. ஏன்னா அவங்களோட ஆட்சியில தான் அதிகமான இந்த ஆணவ படுகொலைகள், சாதி ரீதியாக நடக்கக்கூடிய பஞ்சாயத்து எல்லாமே இந்த அப்பாவோட ஆட்சியில தான் நடக்குது.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்குற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இது வரைக்கும் இதுக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடையாது.
அப்ப இந்த ஜாதி கர்மாந்திர தொலைச்சிட்டோம்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க, நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும்.
தலை சிறந்த ஆட்சி இந்த திராவிட மாடலோட ஆட்சி அப்படின்னு பெருமையா அப்பா சொல்லிக்கக்கூடிய அப்பாவோட ஆட்சியில ஒரு பக்கம் சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க.
மாமன்னம் படத்துல நீ பட்டியலினத்த சமூகத்தை சேர்ந்தவரா நடிச்சா மட்டும் போதாது, எங்க வலியும் கஷ்டமும் உனக்கு தெரியணும்.
இன்னொரு பக்கம் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக கூட வழி இல்லாம சாலைகள்ல தேங்கி நிற்கக்கூடிய கழிவு நீர்கள்னால ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க.
I don't care.
இன்னொரு பக்கம் துப்புரவு தொழிலாளர்கள் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு நிரந்தர பணியிடம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே நாங்க வந்து உங்களுக்கு நிரந்தர பணியிடம் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்தீங்க. இப்போ
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
வந்து 2000 பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. எதுக்காக தூக்கியிருக்கீங்க? நாங்கெல்லாம் கண்டினியூஸா பல வருஷங்களா இங்கே வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம், இந்த தொழிலில் தான் இருக்கோம், எங்களை வேலையை விட்டு தூக்க என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போராடிட்டு இருக்காங்க.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இன்னொரு பக்கம் ஆசிரியர்கள் நிரந்தர ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பு நீங்க வந்தோன்னே நாங்க உங்களுக்கு நிரந்தரமா பணியிடம் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்க. இப்போ ஆட்சியே முடிய போகுது, 4.5 வருஷம் முடிஞ்சுச்சு, இன்னும் ஒரு 5-6 மாசம் தான் இருக்கு, ஆட்சியே முடிய போகுது, எப்பதான் எங்களுக்கு பணியை நிரந்தரம் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஆசிரியர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
எந்த பயனும் இல்லை.
இப்படி எங்கே பார்த்தாலும் மக்கள் தன்னோட வாழ்வுரிமைக்காக போராட்டம் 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 தான். தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
I don't care.
ஆனா இது எதுவுமே அப்பா கண்ணுக்கு படாது. அப்பா அதை வந்து கண்டுக்கவும் மாட்டாரு. அப்பா இதெல்லாம் விட்டுட்டு ஒரு பக்கம் யூடியூப்லையும் மேடை போட்டோம் தன்னோட திராவிட மாடல் தான் சிறந்த மாடல் அப்படின்னு சொல்லி தன்னோட ஊப்பிக்களான உடன்பிறப்புகள் முன்னாடி மார்தட்டி கொண்டு பேசிட்டு இருக்காரு.
அடிமையெல்லாம் சாதாரண அடிமைகள் இல்லை, கொத்தடிமைகள்.
கொத்தடிமைகள் சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
சொன்ன வார்த்தையை காப்பாத்தினாரா எங்களுக்கு? அவர் விட்ட வார்த்தையை காப்பாத்தினாரா? சரி, எங்களுக்கு நீ பரண்டாகத்தால எங்க வேலையா புடுங்குறீங்க?
நாங்க கொரோனா காலத்துல மழையில எல்லாத்துலயும் வேலை செஞ்சோம்.
அப்பாவோட ஆட்சிக்கு வந்து எதை எதையோ மாற்றுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்திருந்தா அவங்க மாற்றினதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னி திருட்டை வந்து கிட்னி முறைகேடு அப்படின்னு மாற்றி வச்சிருக்காங்க. கட்ட பஞ்சாயத்தை வந்து அவங்க வந்து சமூக பேச்சுவார்த்தை அப்படின்னு மாற்றி வச்சிருக்காங்க. லஞ்சம் கொடுக்கறத வந்து அவங்க வந்து அன்பளிப்பு அப்படின்னு மாற்றி வச்சிருக்காங்க. கள்ளச்சாராயம் அப்படின்றத வந்து முறைப்படுத்தப்படாத மதுபானம் அப்படின்னு மாற்றி வச்சிருக்காங்க. மின் கட்டண உயர்வு, அது வந்து மின் கட்டண உயர்வு கிடையாது, அது வந்து மின் கட்டண திருத்தம் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 200 ரூபாய் ஊப்பி, அவங்க வந்து 200 ரூபாய் ஊப்பி கிடையாது, அவங்க வந்து உடன்பிறப்பு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
4.5 வருஷத்துல மட்டும் நம்ம அப்பாவோட ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி வாங்கிய கடன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் கோடி ரூபாய். 4 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. இந்த 4 லட்சம் கோடி கடனை வாங்கி அவங்க நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்ச சாதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை.
அந்த 4 லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன சார் பண்ணாங்க? மகளிருக்கு அரசு பஸ் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஒரு பஸ் கரெக்டாக இல்லைங்க சார். அங்கங்கே ஓட்ட பஸ், தண்ணி வழுகிறது, இப்போ பசங்க தொங்கிட்டு போவாங்க. அந்த அங்கங்கே பாலியல் வன்கொடுமை நடக்குது சார். பசங்களுக்கு 4 வயசு பொண்ணுங்க, 10 வயசு பொண்ணுங்க, இதெல்லாம் ஒருத்தருக்கு பாதுகாப்பு இல்லைங்க சார்.
திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்துட்டா விவசாயிகளுக்கான பாதுகாப்பான ஆட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்த அப்பா வந்து இன்னைக்கு கடலூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட 10,000 நெல் மூட்டைகள் வந்து மழையால சேதமடைஞ்சு நனைஞ்சு அது வீணா போயிருக்கு. விவசாயிகள்லாம் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இந்த 4.5 வருஷத்துல விவசாயிகளுக்காக பண்ண சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகள் வந்து பல இடத்துல போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்காக பண்ணது எதுவுமே கிடையாது. கடந்த ஆண்டுகள்ல இருந்து ஒவ்வொரு வருஷமும் மழையால பல லட்சக்கணக்கான அரிசி மூடைகள், நெல் மூடைகள் வந்து மழையில நனைஞ்சு வீணா போயிட்டு இருக்கு. அதுக்கு பாதுகாப்பான ஒரு இடத்தை இன்ன வரைக்கும் அப்பா உருவாக்கி கொடுக்கவே இல்லை. இதுக்கான பலனை 2026 கண்டிப்பா அப்பா அனுபவிப்பாரு.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.